11th எக்திஸில் உள்ள கலைச்சொற்கள் வந்து பார்க்கலாம். ஆஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கிறது அழகியல். ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல். ஏர் பொல்யூஷன் காற்று வெளி மாசுபாடு. ஆல்ட்ரூயிஸ்டிக் அப்படின்னா பிறர் நலம். ஆம்பிஷன் அப்படின்னா லட்சியம். அனர்கா ஃபெமினிசம் அப்படின்னா தலைமை வேண்டா பெண்ணியம். ஆன்செஸ்ட்ரி பரம்பரை. ஆங்லெட் காற்சிலம்பு கொலுசு. ஆன்டி வயலன்ஸ் ஃபெமினிசம் வன்முறை எதிர்ப்பு பெண்ணியம். அப்ரிசியேஷன் பாராட்டு. ஆர்கியாலஜி தொல்லியல். ஆர்கிடெக்சர் கட்டடக்கலை. ஆர்கியூமெண்ட் வாதிடுதல். ஆர்ட் கேலரி கலைக்கூடம். அஸ்ட்ராலஜி ஜோதிடம். அஸ்ட்ரானமி வானவியல். பேம்பூ மூங்கில். பார்ன் தானிய களஞ்சியம். பார்ட்டர் கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்டமாற்று. பேட்டில் ஃபீல்டு போர்க்களம். பிட்டுமன் ஆஸ்பால்ட் நீலக்கீல். பிளாக் ஃபெமினிசம் கருப்பின பெண்ணியம். பிளட் பொல்யூஷன் இரத்த மாசுபாடு. பிரேவரி ஹீரோயிசம் வேலர் போல்டர் வீரம். பிரதர்ஹுட் அப்படின்னா சகோதரத்துவம். கேமியோஸ் பிரதிமைகள். கேன்வாஸ் கித்தான். கேவ் டெம்பிள் குகை கோயில். கேரக்டர் பண்பு. சேரியோட் தேர். சேரிட்டி தொண்டு. சர்க்கஸ் வேடிக்கை வட்டரங்கம். சிவிக் குடிமை. சிவிலைசேஷன் நாகரிகம். நன்றி.